வள்ளி வேலன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேதநாயகியும் ரஞ்சித்தும் சேர்ந்துக்கிட்டு ரத்னம் ஜானகி ரெண்டு பேர்த்துக்கும் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுடா, அதுக்கான திட்டங்களை சரியாக போட்டு முடிஞ்சா அந்த ஜானகியை முடிச்சு கட்டிருன்னு சொல்லிடுறாங்க வேதநாயகி. ரஞ்சித்து தண்ணியை போட்டுட்டு எப்படியோ ஏமாந்து விட்டுடிச்சிடுறாரு. வீட்டுக்கு வந்த ரஞ்சித்துக்கு பலார் பலார்னு நல்லா அறை கொடுக்குறாங்க. ஒரு வேலையை உருப்படியாக செய்ய சொன்னா அதை கூட உன்னால் சரியாக செய்ய முடியல. சே, இப்போ என்னடா செய்யறது? ஜானகி அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டா. ரஞ்சித்து அவ கழுத்துல தாலியை கட்டிட்டா. ஆளுநர் வேற கூடவே வந்திருக்காங்க. எல்லாருமா சேர்ந்து இப்ப என்னையும் சேர்த்து ஆசீர்வாதம் பண்ண வச்சுட்டெல்லாம் அந்த ஜானகி நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கு தெரியுமாங்கிறாங்க வேதநாயகி. அம்மா நானும் கண்ணும் கருத்துமா அங்கங்க ஆளுகளை வச்சு நானும் பாத்துக்கிட்டு தாமா இருந்தேன். ஆனா எப்படி அந்த அம்மா வந்தான்னு எனக்கே தெரியலமாங்கிறாங்க ரஞ்சித்து. அடிச்சு வாய் மூடு, அருமையான வாய்ப்பு லட்டு மாதிரி கிடைச்சி இப்படி கோட்டை விட்டுட்டியாடா, மறுபடியும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
எவ்வளவு
சீ, என் கண்ணு முன்னாடியே நிக்காத போ அப்படின்னு ரஞ்சித்தை திட்டி தீக்குறாங்க வேதநாயகி. அங்க வேலன் வர்றாங்க. நல்லா போடுங்கம்மா. தண்ணியை போட்டுட்டு நேர் நிதானம் இல்லாம ராங் ரோட்ல கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு இன்னும் வேணும், நல்லா போடுங்கிறாங்க வேலன். என்னடா என்னை ஜெயிச்சுட்டு தான் உனக்கு நினைப்பா, இவளை நான் கூடிய சீக்கிரம் எப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன்னு மட்டும் பாருன்ட்டு போறாங்க வேதநாயகி. என்ன ஜானகி பழைய கணக்கெல்லாம் மறந்து போச்சான்ட்டு போறாங்க. ஜானகினால பழச மறக்க முடியாம அப்படியே மனசுக்குள்ள துள்ளி தவிக்கிறாங்க.
வேலா
என்னாலையெல்லாம் இவங்களை பகச்சுக்க வேண்டாம் வேலா. அம்மா இவங்களை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. இவங்களை எப்படி எங்க எப்படி வைக்கணுங்கிறது எனக்கு தெரியுமா, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்கிறாங்க வேலை.
வேலா
என்னதான் இருந்தாலும் இவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்கிறாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிற விடுங்கம்மாங்கிறாங்க வேலை.
வேலா
என்னது அத்தை என்ன இப்படி சொல்லிட்டு போறாங்களே, ஏதாவது ரொம்ப விபரீதம் பண்ணிடுவாங்களோங்கிறாங்க வள்ளி.
மேடம்
அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன். அம்மா பாருங்க எவ்வளவு சோகமா போறாங்கன்னு.
அவங்கள
அப்படியே மனசை கீறி கீறி கூறு போட்டு எவ்வளவு கேவலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
நாம
இப்படியே விடக்கூடாது, அம்மாவுக்கு நாம தானே ஆறுதலா இருக்கணும். வேதநாயகி மேடத்தை பத்தி தான் நமக்கே தெரியுமே, மனசாட்சியே இல்லாதவங்க எப்படி பேசுறது என்ன பேசுறது எந்த இடத்துல எப்படி நடந்துக்கிறதுன்னு தெரியாதவங்க தானே அவங்க. இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த என்னெல்லாம் வேலை பார்த்தாங்க. அவங்கள பத்தி தெரிஞ்சிருந்தோம் அவங்களுக்காக பயந்து நிக்கலாமா? போங்க மேடம், போய் அம்மாவுக்கு ஆறுதலா சொல்லுங்க, எப்படி சோகமா போறாங்க பாருங்கிறாங்க வேலன்.
அம்மா
சரின்ட்டு வள்ளி அம்மாவுக்காக ஆறுதல் சொல்ல போறாங்க. வேதநாயகி வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா அவங்க அப்பா போட்டோ பாக்குறாங்க. அப்பா எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். பதவி அந்தஸ்து சொத்து இது எல்லாமே என் பேர்ல இருந்திருந்தா இன்னைக்கு நான் ரத்தனத்துக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை.
எல்லாம்
ரத்தன பேர்ல மாத்தப்பட்டதுனால தான் இன்னைக்கு நான் அவன்கிட்ட கீழே கை கட்டி நிற்கும்படி இருக்கு.
பத்தாதுக்கு
இந்த ஜானகி வேற ரத்தனத்தோட பொண்டாட்டியா இந்த வீட்டுல அதிகாரம் பண்ண வந்துட்டா. அவளை வேண்டா வெறுப்பா நான் எந்த காலத்திலேயே ஓட ஓட விரட்டி விட்டாலும் திரும்பவும் இதே வீட்டுல வந்து நிக்கிறா.
அதுக்கு
காரணம் ரத்தனம் பொண்டாட்டிங்கிற ஒரு உரிமையில தானே இங்க வந்து நிக்கிறா. இந்த உரிமையை என்னால முறியடிக்கவே முடியலையே. பழச நினைச்சு பாக்குறாங்க வேதநாயகி. ரத்தனவேலு ஜானகி அவங்களுக்கு பிறந்திருக்கிற வள்ளி, இந்த பக்கம் வேதநாயகி ரஞ்சித்து எல்லாரும் குடும்பமா அந்த வீட்டுல இருந்துட்டு இருக்காங்க. அப்ப ரஞ்சித்துக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வர்றாரு. ரத்தனவேலோட ஃப்ரெண்டு வந்ததுமே அவங்களுக்கு பொன்னாடியை போத்துறாங்க. என்னடா இது, எனக்கு எதுக்குடா இதெல்லாம் அப்படின்னு கேட்கவும், ஆமா ஐயாவோட பதவியை உனக்கு தானே கொடுக்க போறதா நான் கேள்விப்பட்டு வந்தேங்கிறாங்க.
டேய்
என்னடா சொல்ற, அக்காவுக்கும் கட்சியில அனுபவம் இருக்கு, அக்காவுக்கு தான் அந்த உரிமை கொடுப்பாங்க, அக்கா தானே மூத்தவங்க, அக்காவுக்கு பதவி கிடைக்கிறதுல எனக்கும் சந்தோஷங்கிறாங்க ரத்தினவேலு.
அந்த
இல்ல இல்ல, என்னதான் இருந்தாலும் நீ தானே இந்த வீட்டோட ஆண் வாரிசு, ஆண் வாரிசுக்கு தான் அந்த பதவி கொடுக்கறதா நான் கேள்விப்பட்டேங்கிறாங்க.
ரத்தன
ரத்தினவேலு அவங்களோட நண்பரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வேதநாயகி வராங்க.
அதுவும் அண்ணி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க ஜானகி. வேதநாயகி வரதை பார்த்ததும் அக்கா வாக்கா அப்படின்னு சொல்லி எழுந்திருச்சு நிக்கிறாங்க ரத்னவேலு.
என்ன
ரத்னம் பொன்னாடியெல்லாம் பலமா இருக்குதுன்னு கேட்கறாங்க வேதநாயகி. பதவியை எனக்கு தான் அப்பா கொடுக்குறாங்கன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு எனக்கு பாராட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்கிறாங்க.
வேதனை
வேதநாயகி அவரோட நண்பரை முறைச்சு பாக்குறாங்க. அவ ஏதோ தெரியாம நான் தான் ஆண் வாரிசுன்னு சொல்லி பதவியை எனக்கு கொடுக்கறதா நினைச்சிட்டாங்க. இருந்தாலும் அக்கா நீங்க தானே முத வருஷம் உங்களுக்கு தான் இந்த பதவியை கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க ரத்னவேலு.
அப்ப
ரத்னம் பரவாயில்லப்பா, உனக்கு கிடைச்ச என்ன எனக்கு கிடைச்ச என்ன, நீ என் தம்பி, நான் உனக்கு விட்டு கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்லையே. வெளிப்படையா அப்படி வேதநாயகி பேசியிருந்தாலும் அப்பவும் அந்த பதவி தனக்கு மட்டும்தான் வரணும். ரத்தனத்தை ஓரங்கட்டி நிறுத்தணுமே தவிர ரத்தனத்தை இந்த பதவியில உட்கார வைக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு போறாங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அப்பாவுக்கு வலது கையா இருந்துகிட்டு இருக்காங்களே. ஜானகி வேற அப்பப்ப நல்லவான மூக்க நுழைச்சிக்கிட்டே இருக்கா. இது எப்படியாவது நம்ம கட் பண்ணி விடணுமே, என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க வேதநாயகி. ஜானகி வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து கணக்கு வழக்கு நோட்டு எடுத்து பாக்குறாங்க.
என்னது
கணக்கு வழக்குல எல்லாம் தாறுமாறா இப்படி எழுதி வச்சிருக்காங்களே, இது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு ஜானகிக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. நோட்டை எடுத்துக்கிட்டு போய் ரத்தனத்துக்கிட்ட எங்க இதுல ஒரு டவுட் இருக்குங்கிறாங்க. அங்க ரத்தனம் வேதநாயகி ரெண்டு பேரும் பேசிட்டே உட்காந்துருக்காங்க.
என்ன
ஜானகி என்ன டவுட்னு கேக்குறாங்க. கணக்குல வராத பல லட்சங்களை பத்தி விளக்கம் கேக்குறாங்க ஜானகி. வேதநாயகி அப்படியே தூக்கி வாரி போடுது. ஓஹோ, கணக்கு வழக்கெல்லாம் பாக்குற அளவுக்கு வந்துட்டியா நீ? இப்படியே விட்டா இந்த வீட்டை விட்டு கூடிய சீக்கிரம் என்ன தூக்கி போட்டுருவ போல இருக்கு, இது இப்படியே விடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க வேதநாயகி. இந்த வருஷ கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் தப்பு தப்பா இருக்கு, இதை மாமா கிட்ட சொல்லி நம்ம சரி பண்ணிக்கணும்னு கேக்குறாங்க ஜானகி. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நேரம் வரும்போது நானே பாத்துக்கிறேன், நீ இதை பத்தி எதுவும் பேசாதயா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாருன்னு வேதநாயகி முன்னாடி திட்டிடுறாங்க ரத்னம்.
அமைதி
மறுபடியும் ஜானகி இருக்கிற நோட்டெல்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஓஹோ, எல்லாமே கண்டுபிடிச்சி என்னையே எங்க அப்பா கிட்ட மாட்டி விட போறியா?
இதெல்லாம்
சரியா இருக்காதே, நான் ஒன்றும் சரியான கணக்கெல்லாம் எழுதி வச்சது இல்லையே. அப்படி ஒரு வேளை நீ கண்டுபிடிச்சின்னா அதுக்கு நான் தானே பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும். கணக்கா பாக்குற கணக்கு இன்னையோட உன் கணக்கை நான் முடிக்க போறேன் பாருன்னு நினைக்கிறாங்க வேதநாயகி. ஜானகி கணக்கு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வேதநாயகி வராங்க. என்ன ஜானகி மறுபடியும் கணக்கு நோட்டு எடுத்து வச்சு பாக்குறியாங்கிறாங்க. ஆமாக்கா, கணக்குல நிறைய டவுட் இருக்குங்கிறாங்க. அப்படியா, சரி சரி நல்லா பாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் வேலைக்காரம்மா கிட்ட வேதநாயகி வேலைக்காரம்மா கிட்ட போய் ஜானகி ரொம்ப நேரமா கண் விழிச்சு கணக்கு பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு டீ ஸ்ட்ராங்கா போட்டு எடுத்துட்டு போய் கொடுங்கிறாங்க. வேலைக்கார அம்மாவும் ஜானகி கிட்ட போய் அம்மா டீ போட்டு வரட்டுமாங்கிறாங்க. எனக்கு ஒரு டம்ளர் ஸ்ட்ராங்கா டீ போட்டு வாங்கங்கிறாங்க. வேலைக்கார அம்மா டீ போட்டு வைக்கிறாங்க. வேதநாயகி அதுல மயக்க மருந்து கலக்குறாங்க.
அந்த
டீயை வேலைக்கார அம்மா எடுத்துட்டு வந்து ஜானகிக்கு கொடுக்குறாங்க. ஜானகி அம்மா நோட்டை பார்த்துக்கிட்டே அப்படியே அந்த டீயை குடிக்கிறாங்க. குடிச்சதை மேக தூக்கம் கண்ணை சொக்குது. வச்சது வச்சபடி ஜானகி அம்மா அப்படியே போய் பெட்ல படுத்துடுறாங்க.
வேதனை
வேதநாயகி காத்திருந்து பழிவாங்க திட்டம் போட்டாங்க. ரத்தனவேலோட ஃப்ரெண்டா அங்க வந்து தங்கியிருந்தவங்க கிட்ட வேதநாயகி ஏற்கனவே பணத்தை கொடுத்து அவங்கள பேசி வச்சிருப்பாங்க. எதுவும் வேண்டாம், நீ ஜானகி ரூம்ல இருந்து உன்னோட துணிமணிகள் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வெளியில வர மாதிரி வா, நான் ரத்தனத்தை கூட்டிட்டு வந்து காட்டுறேன். அதுக்கப்புறமா ரத்தன அவமானம் தாங்க முடியாம இந்த பதவியில நிக்க மாட்டான், இந்த பதவி எனக்கு மட்டுமே வந்து சேரும், நான் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா உனக்கு ஒரு பதவி கொடுக்குறேங்கிறாங்க.
பதவிக்கு
பதவிக்கு ஆசைப்பட்ட ரத்தனத்தோட ஃப்ரெண்டும் அக்கா நீங்க சொன்னீங்கன்னா சரியா தான் இருக்கும்க்கா, சரிங்கக்கா நீங்க சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேங்கிறாங்க.
வேதனை
வேதநாயகி எதுவுமே தெரியாத மாதிரி ரத்தனத்தை கூட்டிட்டு வந்து ரத்தனம் நம்ம மோசம் போயிட்டோம்ப்பா. அக்கா என்னக்கா சொல்றீங்க? இங்க பாருப்பா, உன் பொண்டாட்டி பண்ற அநியாயத்தை பாரு, இப்படி ஒரு துரோகியா மோசக்காரியா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பாங்கிறாங்க. ரத்தனம் வந்து நின்று பாக்குறாங்க. அப்ப ரூமுக்குள்ள இருந்து ரத்தனத்தோட ஃப்ரெண்டு தான் பட்டனெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வெளியில வராங்க. சீ, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடான்னு ரத்தனம் அவங்க ஃப்ரெண்டை திட்டுறாங்க.
ஜானகி
ஜானகி மயக்கத்தோடு எழுந்திருச்சு வெளியில வராங்க. என்னங்க என்ன நடக்குதுங்கன்னு கேக்குறாங்க.
என்ன உனக்கெல்லாம்
என்ன நடக்குதா ஏண்டி ஓடுகளி அசிங்கமா இல்ல, ரத்தனத்தோட ஃப்ரெண்டையே இப்படி ரூமுக்குள்ள கூப்பிட்டு கூத்தடிச்சிட்டு இருக்க அப்படின்னு வேதநாயகி கேட்கவும் ஜானகிக்கு ஒண்ணுமே புரியல. ஆனாலும் கண்ணு நல்லா திறக்க முடியாத அளவுக்கு இருக்கும்போது அளந்து பேசுங்க, இல்ல அரைச்சிடுவேன் அப்படின்ட்டு வராங்க ஜானகி.
வார்த்தையை ஏய்
என்னடி அக்காவையே கையோங்கிட்டு போறியா? நீ பண்ணின அயோக்கியத்தனத்துக்கு முதல்ல நீ இங்க இருக்கக்கூடாது, நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நான் இனிமே ஒரு நிமிஷம் கூட உங்களோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அம்மாவை கழுத்து பிடிச்சி தர்றாங்க. ஜானகி எந்த தப்புமே பண்ணலையேன்னு அழுகுறாங்க, கதறாங்க, மன்னிப்பு கேட்கறாங்க. வேதநாயகி ரத்தனத்தோட ஃப்ரெண்டுக்கு கண் அசிக்கிறாங்க. நீ ஏதாவது பேசுங்கிறாங்க.
ரத்தன
ரத்தனத்தோட ஃப்ரெண்டு போய் ரத்தனத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. அடிச்சு நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டோட துரோகி, பச்சை துரோகி, வாழ்க்கையவே சீரழிச்சிட்டியடாங்கிறாங்க.
ஏன்
ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்கன்னு ஜானகி பதறாங்க. ஜானகி நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல ஒன்னா இருந்ததை ரத்தனமும் வேதநாயகி அக்காவும் பார்த்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
அப்படின்னு
இதை கேட்டதும் ஜானகி இன்னும் தூக்கி வாரி போடுறது. அட பாவி, இப்படி அபாயிட்டமா என் மேல இந்த மாதிரி பழி சொல்றேன்னு கேக்குறாங்க.
ஏன்
இல்ல ஜானகி, என்னதான் நீ பொய் பேசினாலும் யாரும் நம்ப போறதில்ல, நம்ம கையும் களவுமா மாட்டிக்கிட்ட உண்மையை சொல்லி ஒத்துக்க வேண்டியதுதான்.
எங்க
ரெண்டு பேத்துக்கும் முன்னாடி இருந்தே பழக்கம் இருக்கு ரத்னம். ஜானகி பதறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க, இவன் பொய் சொல்றாங்க பொய் சொல்றாங்கிறாங்க.
ரத்தனம்
ரத்னம் இல்ல இப்ப ரெண்டு பேரும் என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க, வெளியில போங்கிறாங்க.
ஜானகி
அவங்க அண்ணன் காலை பிடிச்ச அண்ணன் என் பேர்ல எந்த தப்புமே இல்லைன்னு எப்படி இப்படி ஒரு தப்பா பேசுறாங்கன்னு எனக்கு தெரியலன்னு கதறாங்க.
ஜானகியோட
ஜானகியோட அண்ணனும் அண்ணியும் ஜானகிக்கு சப்போர்ட் பண்றாங்க. மரியாதையா எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு ரத்தனம் எல்லாரும் விரட்டி அடிக்கிறாங்க. இங்க வேதநாயகி அப்படியே குறிஞ்சிருப்பு சிரிச்சிட்டு பார்த்துட்டு நிக்கிறாங்க.
ஜானகி
அழுதுகிட்டே வள்ளியை ஒரு கையில கூட்டிட்டு போறாங்க. அப்ப வள்ளியை கையில் பிடிச்சு இழுத்துட்டு வர்றாங்க வேதநாயகி. அடியே தரங்கட்டவளை, நீ மட்டும்தான் வீட்டை விட்டு வெளியே போகணும், இது ரத்தனத்தோட பொண்ணு, கிட்ட வள்ளி வளர்ந்தானா அவ எப்படி தரங்கட்டு வளருவான்னு எங்களுக்கு தெரியாதா?
உன் பொண்ணு
பொண்ணு ரத்தனத்துக்கூட தான் இருக்கணுங்கிறாங்க வேதநாயகி.
வள்ளி
அம்மா அம்மான்னு கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இனிமே உனக்கு அம்மா கிடையாது, எல்லாமே நாங்க தான் அப்படின்னு சொல்லி வேதநாயகி வலுக்கட்டாயமா வள்ளியை உள்ள இழுத்து வச்சுக்கிறாங்களா.
பிரச்சனைகளா
ஆஞ்சு ஓஞ்சதுக்கு அப்புறமா ரத்தனத்தோட ஃப்ரெண்டுக்கு நிறைய பணத்தை கொடுக்குறாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு நீ இந்த பக்கம் ரத்தனத்தோட கண்ணிலேயே பற்றாத, எங்கேயாவது கண்ணுக்கு காணாத போயிருங்கிறாங்க.
அப்பாடா
இவ்வளவு பணத்தை ஒரே சேர பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லதுங்கம்மா, அப்பப்போ பணம் தேவைன்னா நான் வரேன்ட்டு போறாங்க.
ரொம்ப
இப்படி இந்த ஜானகியோட கதையை முடிச்சாச்சுன்னு நினைக்கிறாங்க வேதநாயகி.
ரத்தனம்
அவமானத்தால கூனி குறுகி கொண்டிருக்காங்க.
இவ்வளவு
இவ்வளவு பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் சுமந்துக்கிட்டு ஜானகி அம்மா மனசு வலியோட வெளியில போறாங்க. தாம் பெத்த புள்ள வள்ளியை பார்க்க விடாம வேதநாயகியும் ரத்தனமும் சேர்ந்துக்கிட்டு ஜானகியை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க.
இவ்வளவு.
இவ்வளவு வருஷங்களுக்கு அப்புறம் ஜானகி அம்மாவை உரிமையோட வேலன் தான் இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.